அம்மா, இன்னைக்கு project house with a tree அட்டையில பண்ணணுமா. உஃப். அம்மா, இன்னைக்கு வாட்டர் கலர்ல வைல்ட் அனிமல்ஸை வரையணுமா. மம்மி, மல்டி கிரெயின்ஸ்லாம் மண்டையில் ஒட்டணுமா. சாரி, மல்டி கிரெயின்ஸ் எல்லாம் அட்டையில் ஒட்டணுமா. ஹூ. அம்மா, இந்த வாரத்துக்கான ப்ராஜெக்ட் ஏரோப்ளேன்ல பத்து விதமாக பண்ணணுமா.
இதுல எப்படி ஏர்கிராஃப்ட் பண்றது?
மம்மி, ஏர்கிராஃப்டை விட என் கிராஃப்ட் நல்லா இருக்குல்ல.
ஆழியா, நட்ஸுக்கு அந்த பாதாம் ஓட்டணும், எடுத்து கொடு. சாப்பிட்டியா? ஏடி பண்றக்க?
கிரையான்ஸ்லாம் ஒழுங்கா எழுதுதான்னு பார்த்துட்டு இருக்கேன்.
ஆழியா, இந்தா, இது எப்படி பண்றாங்கன்னு கொஞ்சம் வீடியோ பார்த்து சொல்ல. ஹேய், என்ன பார்த்துட்டு இருக்க? ஆழியா, அந்த கிரீன் கலர் எடு. ஆழியா, இது ஸ்கூல்லேருந்து வந்து ரிப்பன் எங்க கழட்டி போட்ட? டெய்லியும் ரிப்பன் தேடுறதா எனக்கு வேலையா? போ, இன்னைக்கு ரிப்பன் எல்லாம் போய் மிஸ் கிட்ட திட்டுவாங்க.
அம்மா பார்த்துமா, வலிக்குது.
ரிப்பனை தொலைச்சல, இத்தனை வருஷம் தலை வாடுற, ஏன் உனக்கு எழுந்து தலை கூட வாரிக்க தெரியாதா? புக்கில் எடுத்து வை வர. என்ன ஸ்கூல் குரூப்ல மெசேஜ் இப்போ?
வணக்கம், இந்த வாய்ஸ் நோட்டு ஆழியாவோட அம்மாவுக்கு தான். மேடம், உங்க பொண்ணு ப்ராஜெக்ட் பண்ணி டூ வீக்ஸ் ஆகுது மேடம். ஒழுங்கா ப்ராஜெக்ட் பண்ண மாட்றா, என்னன்னு கொஞ்சம் பாருங்க. இல்லைன்னா இன்டர்னல்ஸ் மார்க்கில் தான் கை வைக்கணும்.
ப்ராஜெக்ட் பண்ணலையா?
ப்ராஜெக்டா? ஐயோ, இதில் தானே எல்லாமே இருக்கு. நம்ம வேற நிறைய நோட் பண்ணலையே. இது மொத்தம் பார்த்தாங்க ஆடியோ நீ அவ்வளோதான். என்ன பண்ணலாம்? <laughs> எப்பவும் போல ஒளிச்சு வைப்போம். இப்போ தொலைஞ்சிருச்சுன்னு சொல்லுவோம்.
ஆழியா, நீ இன்னும் ஸ்கூலுக்கு போல?
நீங்க பாத்ரூம் போல?
அ, போறேன் போறேன்.
நானும் போறேன் போறேன் போறேன்.
ஏய், ஸ்கூல்ல ரெண்டு வாரமா ஏதோ ப்ராஜெக்ட் முடிக்கலையாமே.
ப்ராஜெக்ட் ஆ. அம்மா, ஆட்டோக்கார் வந்துட்டார், நான் கிளம்புறேன், இல்லைன்னா திட்டுவார்.
ஆழியா, கேட்டுட்டே இருக்கேன்ல, சொல்ல ஆழியா. ஆழியா,
ஜே, ஒரு காஃபி கூட. அடே அப்பா, காஃபியை விட நீ சூடா இருக்கியே, என்ன மேட்ரு?
ஆ, ரெண்டு வாரமா ஆழியா ஸ்கூல் ப்ராஜெக்ட் பண்ணலையா?
ஏய், ஸ்கூல் ப்ராஜெக்ட்ல நீ கரெக்டா பண்ணி கொடுத்துருவியே, என்னாச்சு?
அவன் என்கிட்ட சொன்னாதானே எனக்கு தெரியும். இந்த மிஸ் வேற வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாருக்கும் முன்னாடியும் Aaliya did not complete the project அசிங்கப்படுத்திட்டாங்க தெரியுமா?
சரி, ஃப்ரீயா விடு. அவ கிளாஸ் ஒர்க் நோட்டை பார்த்தா என்ன ப்ராஜெக்ட் தெரிஞ்சிட போது, பண்ணி கொடுத்துருவோம்.
இவ ஸ்கூல் கிளம்பி போகும்போது மா கிளாஸ் ஒர்க் காணுமா அப்படின்னு குடுகுடுன்னு ஓடி போயிட்டா.
கிளாஸ் ஒர்க் நோட்டை தொலைச்சிட்டாளா?
எங்க போய் தேடுவேன்? என்னால போய் இந்த மிஸ் கிட்ட கேட்டு திருப்பி எல்லாம் அவமானப்பட முடியாது.
ஆமா, அந்த கிளாஸ் ஒர்க் எப்படி இருக்கும்?
நோட்டு மாதிரி இருக்கும். என்ன கேக்குற? ஸ்கூல் நோட் எப்படி இருக்கும்? பச்சை கலர்ல இருக்கும்.
பச்சை கலர் கிளாஸ் ஒர்க் தானே? ஒரு நிமிஷம். இதானே?
ஹே,
நம்ம பொண்ணாச்சு, என்ன பண்ணுவான்னு தெரியாதா? என் கண்ணு முன்னாடியே ஒளிச்சு வச்சுட்டு போறா. ப்ராஜெக்ட் தாஜ்மஹால் பண்ணிடுவோமா?
ஆ அப்ப நீ ஏன் பண்ணிடு. All the best.
Thank you.
ஆழியாவை கூப்பிட்டு
எல்லா ப்ராஜெக்டும் நீ தானே பண்ணுவ?
கொஞ்சம் அந்த ஃபிளாஷ்பேக் பாரு, தெரியுதா?
ஒரு ப்ராஜெக்ட் பண்றது இவ்வளோ கஷ்டமா ஆழியா வச்சு?
ஆமா,
ஹ, அது நீ, இது நான். என் கூட அவ நல்லா கோஆப்ரேட் பண்ணுவா. இன்னைக்கு இந்த ப்ராஜெக்ட் தாஜ்மஹாலை முடிச்சே காட்டுறேன்.
நான் பார்க்க தானே போறேன். அந்த தாஜ்மஹாலை நீங்க கட்டுறீங்களா இல்ல வெட்டுறீங்களா?